அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அதிக பெரும் அருளால் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு முன்னால் நாமெல்லாம் மண்டியிட்டு கற்ற கல்வியினால் இன்று உலகம் முழுக்க மிஸ்பாஹி என்ற பெயரோடு வலம் வரக்கூடிய பாக்கியத்தை வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு லண்டனிலே நடைபெற்ற ஒரு மாநாட்டிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய நீரூரை சார்ந்த பேங்காக் தொழிலதிபர் ரஃபீக்கின் அவர்கள் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள். மாநாட்டிற்கு அழைத்த போது மிஸ்பாஹி என்று சொன்னவர்கள் இப்படி எட்டி பார்க்கிறார். நம்ம மிஸ்பாஹி லண்டனில் இருக்கிறார். அவருக்கு அந்த பெருமை. அல்ஹம்துலில்லாஹ், நமது ஊரை சேர்ந்தவர்கள், நம்முடைய ஊரிலே பயின்றவர்கள் இன்று உலகம் முழுக்க தங்களுடைய தாவா பணியை செய்கின்றார்கள் என்று அந்த சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலே எனக்கு குறைக்கப்பட்ட தலைப்பு தன்னிறைவான பொருளாதாரம். நம்முடைய ஆசிரியர் தந்தை அவர்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது பேசினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். ஓய்வு போயிட்டார். இன்னைக்கு பயான் பண்ண வரல, இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டோரி சொல்ல வந்திருக்கிறார். ஓஎம்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு முதல்வராக இங்கே இருந்தார்கள். அப்பொழுது நான் பட்டம் பெற்றேன், ஆலிம் பட்டம் பெற்றேன். நான் இந்த மதரசாவிலே ஹாபிஸ் ஆலிம் ரெண்டுமே இங்கே தான் பட்டம் பெற்றேன். அப்பொழுது சங்கரமங்கலிலிருந்து மதரசாவில் ஓதி கொடுப்பதற்காக ஜமாத்தார்கள் வருகிறார்கள். ரமதான் நேரத்தில் தூங்கிக் கொண்டிருந்த என்னை அழைத்து பல மதரசாவில் தூங்கிக்கிட்டு இருக்கேன். நீலூர் பள்ளிவாசல்ல மரியாதைக்குரிய பாலுக்கண்ண அவர்கள் அவங்க ஊர்ல உள்ள பள்ளிவாசல்ல தராவி கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏழு ஆண்டு காலம் ஓதி இருக்கிற, மூன்று ஆண்டு காலம் குரான் மனப்பாடம் பண்ணியிருக்கிற, ஒரு ஆண்டு காலம் குரானை முராஜா டவுட் செஞ்சிருக்கிற, மொத்தம் பதினோரு வருஷம் படிச்சிருக்கு. சங்கர மந்தில வந்தவங்க அதற்கு அவர்கள் ஓஎம்எஸ் வந்து கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு முதர்ரிஸ் வேணும் அப்படின்னு. சரி தரோம், என்ன சம்பளம் தருவீங்க? அறுநூறு ரூபா. எனக்கு அழுவதா சிரிப்பதா? நான் கேட்டேன், என்னுடைய தந்தையாருக்கு நான் தபால் எழுதினேன். தந்தையே, என்ன இப்படி வீணாக்கிட்டீங்களே, பதினோரு வருஷம் படிச்சிருக்கா மனுஷன் வருஷத்துக்கு நூறு ரூபாய் கணக்கு பண்ணி ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்தா கூட எங்க மனசு அடங்கிரும், வெறும் அறுநூறு ரூபாய் சம்பளம் தர்றாங்கன்னு எழுதியிருந்தார். தந்தை எனக்கு பதில் சொல்லி இருந்தார்கள், அல்லாஹ் அவர்களை அவரை விசாலமாக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். அவர் வார்த்தை எழுதியிருந்தார். என்ன வார்த்தை தெரியுமா? மகனே, என்னுடைய மூன்று பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை ஆகிரத்துக்காக நான் அர்ப்பணித்து விட்டேன், ரெண்டு பிள்ளையை துனியாவுக்காக. சற்று முன்னால் கூட முதல்வர்கள் சொன்னார்கள், ஆலிம்களுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆக்க வேண்டும் என்று. குறைந்தபட்சம் ஒருவரையாவது ஆலிமாக ஆக்குங்கள் இன்ஷா அல்லாஹ். மூன்று பிள்ளைகள்ல ஒரு பிள்ளைகளை ஆலிமாக்க ஆகிரத்துக்காக விட்டுட்டேன். அதனால உனக்கு கிடைச்ச இந்த அறுநூறு ரூபாயை நீ உன் பாக்கெட்ல வச்சுக்க, எங்களுக்கு நீ தர வேணாம். நான் உன்னை படிக்க வச்சது ஆகிரத்துக்காக. அல்லாஹ் உனக்கு நூறு மடங்கு தருவார் என்ற ஒரு துவா. எது சொல்ற மூணு விஷயங்கள் சொல்ல போறேன். பெற்றோர்களுடைய துவா ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் உனக்கு மூன்று நூறு மடங்கு தருவான் என்று ஒரு துவா செஞ்சு அனுப்புனார். சரி, ஒத்துக்கிட்டு வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் போய் அந்த பிரச்சனை பண்ணி சம்பளத்தை இருந்ததுனால வேற வரலாறு. ரெண்டாவதாக ஓதுறதுக்கு அனுப்புறாங்க. ஜாமியா அன்வார் உள்ள சையத் ஸ்கூல் அது வந்து உட்கார்ந்துருக்காங்க உஸ்தாத் ஹிந்து மதரசாக்கு அனுப்புறாங்க. அவங்க ஒரு ஜிப்பாவை போட்டு மொட்டை அடிச்சு கொண்டு போய் விடுறாங்க. அன்வார் போய் இருந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க. லீவுல வர்றாங்க. சாப்பிடா ஜும்மாக்கு போறாங்க. ஜும்மாக்கு போகும்பொழுது அங்க ஒரு ஆலிம் நல்லா காரசாரமாக பயான் பண்றாரு. பயான் பண்ணி முடிச்ச உடனேயே ஒரு பணிவான குரல்ல ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு, இது மாதிரி நான் கொப்பர் காரியத்துக்காக வந்திருக்கேன், கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். என் தகப்பனார் அழுகுறாரு, என் பிள்ளை வீணடிச்சிட்டேனே, என் பிள்ளை வீணா போயிட்டானே, நாளைக்கு என்னுடைய பிள்ளையினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்குமோ என்று வேகமாக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நான் பள்ளிக்கு போனேன், சும்மாவில இந்த மாதிரி பயான் நினைச்சு இது மாதிரிதான் இந்த சமுதாயம் வச்சிருக்கிறோமா, நான் தெரியாதனமா நான் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு நேரா எங்க போறாங்க, மறைந்த மருத்துவம் ஆரணி கமாலுத்தீன் பாக்கரி ஹசரத் அவங்களுடைய ஷேக் அவங்கள்ட்ட போறாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, ஹசரத் நான் என் பிள்ளைய போய் நல்லா படிச்சவன், நல்ல திறமையான பையன், இருந்து இருந்து போய் மதரசாவில போய் சேர்ந்துட்டேன். சேர்த்த பிறகு இது மாதிரி எல்லாம் இருக்க மாதிரி கவலையா இருக்கிறது, அவனுடைய வருங்காலம் என்ன ஆகும்? அந்த ஷேக் அவர்கள் சொன்னார்கள், நீங்க எதுக்காக நீங்க விட்டீங்க உங்க பிள்ளைய? ஆகிரத்துக்காக. உங்களுடைய பிள்ளையை நீங்கள் ஆகிரத்துக்காக உண்மையாக நீங்கள் நியத்து வைத்து நீங்கள் விட்டால் உங்கள் பிள்ளைக்கு துன்யா தானாக வந்துவிடும். இது இரண்டாவது விஷயம். முதல்ல தந்தையுடைய துவா, இரண்டாவது பெரியவர்களுடைய துவா, இதுல மூணாவது விஷயம் நீயத் முக்கியமானது. இந்த மூன்றும் சேர்ந்து நம்முடைய என்னுடைய வாழ்க்கையில அது படிப்படியாக அது ஓதி கொண்டு வர்ற வந்து ஓதி முடிச்ச பிறகு எனக்கு இந்த மாதிரி சம்பளம் இந்த மாதிரி குறைவானோன்னா எனக்கு மனசு கேட்கல. எப்படி நம்ம இந்த சமுதாயத்துல இந்த சம்பளம் வாங்கி எப்படி நம்ம நம்முடைய வாழ்க்கையை நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை யோசனை யோசனை. நீ எந்த வழியில போறியோ அதுலயே போ, வேற வழியில போவார். மரியாதைக்குரிய முனிரசருக்கு சிங்கப்பூர்ல இருப்பாங்க, அங்கோலியா பள்ளியில என்ன நல்லா தெரியும். ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நான் அங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன். தெரு தெருவாக என்ன பண்ணுவேன், சோப்பு பொருட்களை வச்சு கடை கடை சப்ளை பண்ணுவேன். சிரமப்பட்டு என்ன நம்ம இந்த துறையில நம்ம வந்து சாதிக்க முடியாது, நம்ம வியாபாரத்துல போயிடுவோம்னு சொல்லிட்டு வியாபாரத்துல போவேன். அடிக்கடி அசல் திரும்பலாம் போவேன், போய் பேசிட்டு உட்கார்ந்துருப்பேன். அதை செஞ்சேன், மனசு திருப்தி இல்லை. திரும்ப சரி திருமணம் முடிச்சிருவோம். திருமணம் முடித்ததுக்கு பின்னால் ஒரு மாற்றம், திருமணம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு பிறகு திரும்பவும் எதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நான் ஓதி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல பட்டம் வாங்கக்கூடிய நேரத்துல நம்முடைய மரியாதைக்குரிய இஸ்மாயில் அவர்களுடைய நண்பர் ஜியாவுதீன் இந்த பட்டம் வாங்கக்கூடிய நேரத்துல எல்லாத்தையும் கேட்டாங்க, எல்லாரும் என்ன பண்ண போறீங்க? நான் சொன்னேன், நான் தர்சுக்கு போறேன் அப்படின்னு. பாக்கி எல்லா பதினாறு பேர் என்ன பண்ணாங்க, நான் வெளிநாட்டுக்கு போறேன் வெளிநாட்டுக்கு போயிடலாம்னு சொன்னாங்க. நான் சொன்னதுக்காக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாலு வருஷம் தர்சுல இருந்தேன். சங்கரமலையில நாலு வருஷம் தர்சுல இருந்தேன். அதுக்கு பிறகுதான் இப்படி எல்லாம் போய் வேலை பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் என்னுடைய தந்தையார் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஆலிமாக இருக்கக்கூடிய நீ உன்னுடைய வழியிலே நீ போ, உன்னுடைய வழியில போனதுல பரக்கத்து இருக்கு அப்படின்னு சொல்லி. அதை நான் இப்போது அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்ன நிறைய வேலைகள் எல்லாம் கஷ்டமான வேலைகள் மிஷின்களோடு சேர்ந்து ஓடும். இப்ப என்னோட சலீம் இஸ்மாயில் வேலைக்கு இருப்பார், மிஷின்கள் ஓடக்கூடிய ஓட்டத்தோடு நாங்களும் ஓடுவோம், வேலை செய்யணும். அவ்வளவு வேகமான வேலை, அதெல்லாம் திருப்தி அளிக்கிற. கடைசியில் திருப்தி அளித்த ஒன்று என்ன தெரியுமா? நம்முடைய மதரசாவில குர்ஆனை மனனம் செய்து அதை மனப்பாடமிட்டு இந்த மதரசாவிலே பட்டம் வாங்கி அந்த ஹாஃபிஸ் என்ற அந்த சனது இன்னைக்கு மிகப்பெரிய உயரத்தில் நம்மை நிறுத்தியிருக்கிறது. இன்னைக்கு தமிழ் பேச தமிழ் பேசாத அரபு மட்டும் பேசக்கூடிய மஸ்ஜித்களிலே உள்ளவர்களுக்கு முன்னின்று இமாமத் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். இப்ப இந்த பணியில போகும் பொழுது இப்ப நல்லா நமக்கு நிறைவு இருக்கின்றது. அதுதான் தன்னிறைவு. பெரிய அளவுல நம்ம சம்பாதிக்கலாம், இருந்தாலும் இப்படிலாம் பட்டோட நான் வச்சுட்ட மனசுல ஆலிம்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு உள்ளன்பு, மிகப்பெரிய பிரியம். என்ன அப்படின்னா ஆலிம்கள் சிரமப்படக்கூடாது. அல்லாஹ் சொல்றான்ல, வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், நீ உபகாரம் செய், உனக்கு அல்லாஹ் உபகாரம் செய்து போடு. அல்லாஹ் நமக்கு வழியை திறந்து விட்டுட்டான், பாதையை திறந்து விட்டுட்டான். கை காட்டினா கொடுப்பதற்கு ஆள் இருக்காங்க. நம்முடைய ஆலிம்கள் அவர்கள் கஷ்டப்படக்கூடாது, சிரமப்படக்கூடாது. அவர்கள் எந்த நிலை எங்க என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆலிம்களுக்கென்றே ஒரு பைத்துல் மால் ஆரம்பிச்சார். அந்த பேர் வந்து ஆலிம்ஸ் பைத்துல் மால்னு வச்சார். அந்த வரலாறு என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் என்னுடைய சொந்த காசுகளை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திடீரென்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மிகப்பெரிய சோதனைகள் அடிபட்டது. சோதனைகள் அடிபடும் பொழுது அது கொரோனா நேரம். ஒரு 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 குடும்பம் சாப்பிடாமல் அந்த குடும்பத்துல காக்காவுக்கு வந்துருச்சு. அப்ப ஒரு ஆள் என்ன பண்றாரு, ஒரு நிலை போன் அடிக்கிறாரு, அந்த குடும்பம் சோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க, ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி. சரி, காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி விட்டுட்டு போயிட்டேன், ஏதாவது அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி. மாலை திரும்ப போன் வருது, அதற்கு நீங்க அனுப்புற பணம் நம்ம நாட்டுல தான் அந்த அந்த பேங்க் பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் ஒன்று இருக்கும்ல, அந்த ரெண்டாயிரத்தை அந்த அக்கௌண்ட் முழுகிடுச்சு. மாலையில் திரும்ப போன் வருது, நீங்க அனுப்புன பணத்தை காணும்னு சொல்லிட்டு. இல்ல நீ அக்கௌண்ட்ல பாருங்க அப்படின்னு பார்த்த பிறகு அவங்க சொன்னாங்க, இல்ல மினிமம் பேலன்ஸ் முழுங்கிருச்சு அப்படின்னா திரும்பவும் ரெண்டாயிரத்தை அனுப்புறேன். அனுப்பிட்டு அதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால எனக்கு உடலில் சொல்ல முடியாத வலி, சொல்ல முடியாத வலி, நிறைய மருத்துவர்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். அன்றைக்கு நடந்த ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, காலையிலிருந்து மாலை வரை இந்த அற்புதத்துல அன்னைக்கு இரவு எந்த விதமான மருத்துவம் இல்லாமல், எந்த விதமான சிகிச்சையும் இல்லாமல் அன்னைக்கு போன வலி இன்னைக்கு வரைக்கும் வரல. அல்ஹம்துலில்லாஹ். அப்பதான் எனக்கு உதயமானது, நாம மட்டும் செய்யறத இன்னும் பரவலாக்குவோம், ஆலிம்களுக்கு நம்ம செய்வோம், இன்னும் செய்வோம். இன்னைக்கும் நம்முடைய பைத்துல்மாலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, யாருடைய பெயரையும் குறிப்பிட மாட்டோம், யாருடைய சனதையும் குறிப்பிட மாட்டோம். ஒரு ஆலிமுக்கு இதை கொடுத்திருக்கு, ஒரு ஆலிமுடைய மகளுக்கு இதை கொடுத்திருக்கோம், ஒரு ஆலிமுடைய படிப்பு செலவு கொடுத்திருக்கோம், மருத்துவ செலவு கொடுத்து, இப்படித்தான் நம்முடைய கணக்குல வருமே தவிர எந்த ஆலிமையும் அவர்களுடைய கண்ணியம் கருதி எந்த பேரையும் போட மாட்டோம். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒரு ஆலிம் இருந்தாங்க, கொரோனா நேரத்துல வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டு தன்னுடைய மகனை எம்பிபிஎஸ்க்கு சேர்த்தாங்க ரஷ்யாவுக்கு. ஒரு வருஷம் கடனை வரனை வாங்கி படிக்க வச்சுட்டாங்க. அடுத்த வருஷம் எனக்கு வந்து தகவல் வந்து, இந்த மாதிரி ஒரு ஆலிமுடைய மகன் எம்பிபிஎஸ் படிக்கிற ரஷ்யாவுல பொருளாதாரம் இல்ல, என்ன செய்யல அப்படின்னு வந்த தகவல் வருது. வந்த உடனே நான் சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஒரு ஆலிமுடைய மகன் அவன் முன்னேற வேண்டும், அந்த குடும்பம் முன்னேற, வருஷம் வருஷம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைக்கு கல்லூரி கட்டணத்தை பைத்துல் மால் சார்பாக கட்டி வருகிறது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலம் அந்த ஆலிமுடைய மகன் எம்பிபிஎஸ் முடிக்கும் வரை எட்டு லட்சம் ரூபாய் பணம் வெளியே. எவ்வளவு பெரிய ஒரு ஆலிமுடைய குடும்பம் வளர வேண்டும், அது மூலமா நமக்கு ஏதாவது ஏதாவது நமக்கு ஒரு வகையில நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் நான் இதையெல்லாம் செய்யறேன். ஆனா தலைப்பு என்ன, தன்னிறைவான பொருளாதாரம் கொடுத்திருக்கிறாங்க. தன்னிறைவு என்பது பெரிய காசுல எல்லாம் இல்லை, நம்முடைய மனசுல தான். நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பணி, நாம் செய்யக்கூடிய அந்த நமக்கு வரக்கூடிய வருவாய், அதுல நாம் அதில் திருப்தியோடு இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு பரக்கத். அதான் தன்னிறைவு. இந்த பரக்கத்து இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நமக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது. அதுதான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அங்கு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் உனக்கு பங்கிட்டு கொடுத்ததை நீ திருப்தி கொள், தகுன் அக்னன் நாஸ். அல்லாஹ் உனக்கு எதை கொடுத்திருக்கானோ அதுல வந்து திருப்தி ஆயிரு, நீ தான் பெரிய பணக்காரன். உனக்கு கிடைச்ச சம்பளம், உனக்கு கிடைச்சதுல நீ திருப்தி கொள், நீ உலகத்திலேயே பெரிய பணக்காரன். இரண்டாவதாக அல்லாஹ் தடை செய்தவைகளை நீ அதை தவிர்த்து கொள், தகுன் அவுரா நாஸ், மக்களிலே நீ தான் ஞானி, நீ தான் சூஃபி. மூணாவது விஷயம், அல்லாஹ் எதையெல்லாம் கடமையாக்கி இருக்கின்றானோ அதையெல்லாம் நீ நிறைவேற்றி வா, தகுன் அபதன் நாஸ், மக்களில் நீ தான் ஆபித் என்ற செய்தியை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால தன்னிறைவு என்பது வெறும் காசு பணத்தை மட்டும் வச்சு அல்ல, தன்னிறைவு என்பது மனிதன் வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கு. அதனாலதான் ஆப்பிள் போன் வெளியிட்ட அந்த உரிமையாளர் அந்த உரிமையாளர் கடைசி காலத்துல அவர் சொல்லியிருக்கிறார், இவ்வளவு பெரிய பணம் இருக்கும், என்னிடத்துல நிம்மதி இல்லை, பணத்தினால் எந்த நிம்மதியும் இல்லை என்ற அந்த வரிகளை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். அதனால தன்னிறைவான பொருளாதாரம் என்பது நம்முடைய மனசுல தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு துன்யாவை எந்த அளவுக்கு வெறுக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு துன்யாவை கொண்டு வருவார். நம்முடைய பாதையிலே ஆலயங்கள் போக வேண்டும், அதே நேரத்தில் முயற்சிகளும் செய்ய வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு முயற்சிகளும் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஆலிம் பெருமக்களை தன்னிறைவான பொருளாதாரம் உள்ள ஆலிம்களாக, அக்கு குறிப்பாக மிஸ்பாயிகளுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும், அந்த அருளை வழங்க வேண்டும் என்று துஆ செய்வதோடு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.